ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பரவி வரும் போதை கலாச்சாரத்தை ஒழிக்கும் விதமாக கோவையில் ஏழு பேரை கைது செய்து அந்த கும்பலில் முக்கிய புள்ளியை ஹரியானா வரை சென்று கைது செய்து அசத்தியுள்ளது தமிழக காவல்துறை. கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரை விற்று வந்தவர்களை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டதை அடுத்து தீவிர தேடுதல் வேட்டையில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரை விற்ற ஏழு பேரை கைது செய்யப்பட்டனர். அவர்களை விசாரித்த போது போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் ஹரியானாவிலிருந்து பார்சல் மூலம் பெறப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து ஹரியானாவிற்கு சென்ற காவல்துறை அதிகாரிகள் சச்சின் கார்க் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு போதை மாத்திரைகள் மற்றும் போலி பில், செல்போன், லேப்டாப் போன்றவற்றையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அவர் துலிப் பி பார்மா என்னும் நிறுவனத்தை நடத்தி வந்ததாகவும் ஒரு மாத்திரை முன்னூறு ரூபாய்க்கு விற்றதாகவும் போலியான ஜிஎஸ்டி ஆவணங்கள் போன்றவை கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் தெரிவித்தனர். ஏற்கனவே அவர் மீது மூன்று வழக்குகள் இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் பல நகரங்களுக்கும் இவர்கள் மாத்திரைகளை அனுப்பி வந்துள்ளதாகவும் போலி ஜிஎஸ்டி தயார் செய்து விற்பனையில் ஈடுபட்டுள்ளதால் ஜிஎஸ்டி துறைக்கும் அறிக்கை கொடுக்க உள்ளதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது.